நடுவண் நிதிநிலை அறிக்கையில் தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் மற்றும் கைபேசிகள் மீதான சுங்கவரி குறைக்கப்பட்டுள்ளதை அடுத்து அவற்றின் விலை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட நடுவண் நிதிநிலை அறிக்கையில் GST வரிமுறை மேலும் எளிதாக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புற்றுநோய்க்கான 3 முக்கிய மருந்துகளுக்கு சுங்கவரியில் இருந்து முழு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. கைபேசிகள், அது தொடர்பான சாதனங்கள் மீதான சுங்கவரி 15 விழுக்காடு குறைக்கப்படுகிறது. தங்கம், வெள்ளி மீதான சுங்கவரி 6 விழுக்காடும், பிளாட்டினம் மீதான சுங்கவரி 6.4 விழுக்காடும் குறைக்கப்படுகிறது. இதனால் தங்கம் விலை குறைய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் 20 வகையான தாதுக்கள் மீதான சுங்கவரியும் குறைக்கப்பட்டுள்ளது. அதிக பத்திரப்பதிவு நடைபெறும் மாநிலங்களில் பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க வலியுறுத்தப்படும். பழங்குடியின மக்களுக்காக சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்த ரூபாய் 5 கோடி நிதி ஒதுக்கப்படும். 25,000 ஊரக வாழ்விடங்களை இணைக்கும் வகையில் கிராம சாலை திட்டம் செயல்படுத்தப்படும். நாட்டின் விண்வெளி சார்ந்த திட்டங்களுக்கு ரூபாய் 1000 கோடி நிதி ஒதுக்கப்படும். தொழில் தொடங்குவதை எளிதாக்க ஜன் விஸ்வாஸ் 2.0 சட்ட முன்வரைவு கொண்டுவரப்படும். அந்நிய நேரடி முதலீடுகளை அதிக அளவில் ஈர்க்கும் வகையில் விதிகள் எளிமையாக்கப்படும். வெளிநாடுகளில் இந்திய ரூபாய் அடிப்படையில் பரிவர்த்தனை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும். நடப்பு நிதியாண்டில் கடன்களை தவிர மொத்த வருவாய் ரூபாய் 32.07 லட்சம் கோடியாக இருக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.